நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் இன்னைக்கு Basbousa அப்படின்னு சொல்கிற மிடில் ஈஸ்டில் ரொம்ப ஃபேமஸாக பல வருஷமாக இருக்கிற ஒரு cake செய்ய போகிறோம். இந்த Basbousa ரெசிபியை முட்டை இல்லாமல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். முதல்ல எண்பது கிராம் பட்டர் எடுத்துக்கோங்க. பட்டரை மெல்ட் பண்ணுறதுக்கு டபுள் பாயிலரில் வச்சிடலாம். பட்டர் மெல்ட் ஆகிட்டு இருக்கிறப்போ நாம் இப்போது ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை எடுத்துக்கலாம். இதில் முப்பத்தஞ்சு கிராம் மைதா எடுத்திருக்கேன். அடுத்ததாக நூற்றி இருபது கிராம் பவுடர் சுகர் சேர்த்துக்கலாம். இது கூட மூணு கிராம் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துருங்க. இந்த மூணையும் முதல்ல ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதில் நூறு கிராம் rava இருக்குது. ஏற்கனவே அந்த ரோஸ்டட்னு வரும் இல்லையா, அந்த rava தான் இது. ஸோ நீங்கள் தனியாக ரோஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இப்போ அதை சேர்த்துடலாம். அடுத்ததாக ஐம்பது கிராம் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிரேட் பண்ண தேங்காய் சேர்த்துறேன். துருவின தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் அஞ்சு மில்லி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துறேன். அடுத்ததாக நூற்றி இருபது மில்லி அளவுக்கு பால் சேர்த்துருங்க. சும்மா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் கம்பைன் ஆனதுக்கப்புறம் ரொம்ப மிக்ஸ் பண்ண, சொன்ன மாதிரி ரொம்ப மிக்ஸ் பண்ண வேணாம், க்ளூட்டன் டெவலப் ஆகும். ஸோ ஜஸ்ட் தேவையான அளவுக்கு மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மெல்ட் பண்ண பட்டரை இதில் சேர்த்துடலாம். இப்போது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பேக்கிங் ட்ரே நான் ஏற்கனவே பட்டர் பேப்பர் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது எட்டுக்கு எட்டு இந்த பேக்கிங் ட்ரே. இப்போது இந்த நம்ம ரெடி பண்ண மிக்ஸை இதில் போட்டலாம். இப்போ இதை பேக் பண்ணிடலாம். நூற்றி எழுபது டிகிரியில் இதை பேக் பண்ணுங்கள். கேக்கு பேக் ஆகிட்டு இருக்கிறப்போ நாம் சுகர் சிரப் ரெடி பண்ணோம். அதுக்கு முதல்ல நூறு மில்லி தண்ணி எடுத்துக்கலாம். அது கூட எண்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருவோம். அதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே சுகர் சிரப் ரெடி ஆகிறதுக்கு விட்டுருங்க. சுகர் கம்ப்ளீட்டாக கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அதை பாயில் பண்ண விட்டுட்டு பாயில் ஆனதுக்கப்புறம் இப்போது ஆஃப் பண்ணிடுங்க.
சுகர் சிரப் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ட்ராப்ஸு லெமன் ஜூஸ் விட்டுக்கோங்க. இப்போ cake பேக் பண்ணி எடுத்தாச்சு. நான் சின்ன ரெசிபி பண்ணதுனால ஹைட் கம்மியாக இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு ரெசிபி ஆல்டர் பண்ணிட்டு நீங்கள் அதிகமாக ஹைட்டாக இருக்கிற மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இப்போ அதை வெளியில் எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டூ டூத் பிக் எடுத்துகிட்டு இந்த மாதிரி அங்கங்கே பஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இந்த சுகர் சிரப் நம்ம செஞ்சுருக்கோம் இல்லையா, இப்போ இது மிடில் ஈஸ்டர்ன்றதுனால இதில் வந்து நீங்கள் இப்போ நான் லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட ரோஸ் வாட்டர் இருந்தால் கூட இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் ஃப்ளேவருக்கு, உங்களுக்கு இஷ்டம் இருந்ததுன்னா. இப்போ இந்த சுகர் சிரப்பை இதில் ஊற்றிடலாம். சூடாக இருக்கிறப்பயே ஊற்றிடணும். அதுக்கு தான் முதலே அதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். சுகர் சிரப் ஊற்றினோடனே காணாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா, நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இதை அப்படியே கூலாகிற வரைக்கும் விட்டுட்டு கூலானதுக்கப்புறம் இதை மேலே டெக்கரேட் பண்ணி கட் பண்ணலாம்.
இப்போ இதை டிமோல்ட் பண்ணியாச்சுங்க. இதை சின்ன பீஸாக கட் பண்ணிடலாம். கோல்டும் ஆயிடுச்சு.
மேலே கார்னிஷ்க்கு ஒரு பீஸில் இந்த மாதிரி ஆல்மண்ட்ஸ் வச்சுருங்க. அவ்வளோதாங்க, cake ரெடி ஆயிடுச்சு. நான் முதலே சொன்ன மாதிரி இதை நீங்கள் இன்னும் திக்காக வேணும்னாலும் செஞ்சுக்கலாம். நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு என்னோட அவனில். உங்களோட அவனை பொறுத்து அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன ஆகலாம். அது எப்பயுமே வந்து பேக்கிங்கில் ஒரு புது ரெசிபி பழகுறப்போ ஒரு தடவை ரெண்டு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்கள்கிட்ட இருக்கிற ரா மெட்டீரியல்ஸ் பேஸ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அவன்ஸை பேஸ் பண்ணி கரெக்டான ரெசிபி உங்களுக்கு செட் ஆகும். ஸோ எப்பயுமே அவசரப்படக்கூடாது பேக்கிங்கில். நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் உங்களோட எண்ட் ரிசல்ட்டை அஃபெக்ட் பண்ணலாம். அதனால் பேக்கிங் லேர்னிங் அப்படின்றதுக்கு ரொம்ப பொறுமை தேவை. நான் முதலே சொன்ன மாதிரி அந்த சுகர் சிரப்பில் ரோஸ் வாட்டர் சேர்த்து அது மேலே ஊற்றி விட்டீங்க அப்படின்னா இந்த கேக்கோட ஃப்ளேவரு இன்னும் சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் டெசர்ட்டாக சர்வ் பண்ணலாம். இது வந்து ஒரு maximum three to four days வரைக்கும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா. வெளியில் வச்சிங்கன்னா மூணு நாள் நல்லாயிருக்கும் அதிகபட்சம். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இது ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.